Good afternoon friends, welcome to Vidhaigal study centre. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா TNPSC Group 2 result வந்து இன்னைக்கு TNPSC announce பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நமக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி இன்டர்வியூ போஸ்ட்க்கான லிஸ்ட் மட்டும் தான் இப்போதைக்கு விட்டுருக்காங்க. நான் இன்டர்வியூ போஸ்ட் வந்து இதற்கான இன்டர்வியூ முடிச்சுட்டு இதில் போஸ்டிங் கிடைக்காதவங்க அவங்களோட ரேங்க் அவங்களோட மார்க் வச்சுட்டு ஓவராலாக ரேங்க் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போடுவாங்க. ஓகேங்களா? அது மாதிரி தான் வழக்கமாக பண்ணுவாங்க. இன்டர்வியூ போஸ்ட்க்கான நம்பர்ஸ் மட்டும் இப்போ கொடுத்துருக்காங்க. நான் இன்டர்வியூ போஸ்ட்டை பற்றி எந்த டீட்டெயில்ஸும் சொல்லலை. ஓகேங்களா? ஜென்ரலாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்டர்வியூ போஸ்ட் முடிஞ்ச உடனே நான் இன்டர்வியூக்கான ரேங்க் லிஸ்ட் பப்ளிஷ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் அதோட ப்ரொசீஜர் ஆரம்பிக்குன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம ஓவராலாக பார்த்தோம்னா என்னென்னா, நமக்கு 161 வேகன்சி இருந்துச்சு. அதில் 1:3 ரேஷியோவில் நமக்கு 483 நம்பர்ஸ் வந்து கால் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ இந்த லிஸ்ட்டில் 483 நம்பர் இருக்குது. ஓகேங்களா? அதுல இருந்து நமக்கு 1:3க்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிட்டு அதுக்கப்புறம் இன்டர்வியூக்கு வந்து 1:2 இல்லைன்னா 1:3. ஓகேங்களா? இந்த ரேஷியோவில் கூப்பிடுன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களே அந்த மாதிரி தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கிளியர் கட்டாக சொல்லலை. ஓகேங்களா? எவ்வளோ பண்ணு மோஸ்ட்லி வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் 1:3 கூப்பிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டா 1:2ன்ற மாதிரி நமக்கு இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. ஓகேங்களா? சப்போஸ் அந்த ஸ்பெசிஃபிக்கான போஸ்ட்டுக்கு ஆள் நமக்கு பற்றாக்குறை மாதிரி இருந்து இல்லை சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நிறைய பேர் எலிமினேட் ஆனாங்கன்னா யூஸ் பண்ணிக்கிறதுக்காக தான் அந்த 1:3 ரேஷியோவில் செலக்ட் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கூப்பிடுறாங்க. இன்டர்வியூ மோஸ்ட்லி வந்து காமனாக எப்பவும் நடக்கிற மாதிரி 1:2ல் தான் நடக்கும். ஓகேங்களா? இதுக்கப்புறமேட்டா கவுன்சிலிங் டேட்டு மற்ற எல்லாமே சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் கவுன்சிலிங் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே அது அடுத்து அப்டேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? நான் இன்டர்வியூ போஸ்ட் வரல இது வரல எந்த டீட்டெயில்ஸும் சொல்லலை. ஓகேங்களா? இப்போ டீட்டெயிலாக பார்த்தலாம் அதில் என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? List of register number whose have been provisional admitted to on screen certificate verification in the ratio of 1:3 for the post included in the combined civil service examination to interview post group 2 services. Interview post மட்டும்தான். ஓகே, நான் முன்னாடியே சொல்லியிருந்தோம், நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஓகேங்களா? உங்களுக்கு எப்படி தெரியும், அப்படியே இன்டர்வியூ போஸ்ட் மட்டும்தான் வரும்னு சொல்கிறீங்க, நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கும் சேர்த்தா விடுவாங்க, நீங்களே ஒரு கதைகளை பாருங்க, அந்த மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. ஓகேங்களா? பட் அப்படிலாம் இல்லை, TNPSC ஃபாலோ பண்ணுற ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது அது. அதனால நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? எக்ஸாம் நடந்துட்டு இதெல்லாம். The on-screen certificate verification will be done based on the documents already uploaded by the candidate before the mains written examination. ஓகேங்களா? ஆன்ஸ்கிரீன் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து நம்ம TNPSC எக்ஸாம்ஸ்க்கு அப்ளை பண்ணுறப்ப இந்த எக்ஸாமுக்கு என்னென்னலாம் கொடுத்தீங்களோ, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோ என்னென்ன பிஎஸ்டி மார்க்கோ என்னென்ன கொடுத்தீங்களோ அந்த சர்டிஃபிகேட் எல்லாமே ப்ரொடியூஸ் பண்ணணும். சப்போஸ் நம்ம ப்ரொடியூஸ் பண்ண தவறிட்டோம்னா நம்மளை வந்து அங்கேயே ரிஜெக்ட் பண்ணுறோம்னு சொல்கிறது தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், non interview post. Non interview post will be taken up after finalisation of selection of interview post. ஓகேங்க, இதுதான். அண்ட் வந்து இந்த ரேஷியோ வந்து 1:2 ஒரு 1:3. அண்ட் வந்து என்னென்னா இன்னொரு முக்கியமான இதுனா தனியாக வந்து உங்களுக்குன்னு சொல்லிட்டு இண்டிவிஜுவலாக வந்து இன்ஃபர்மேஷன் எதுவும் அனுப்ப மாட்டோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதனால கமிஷன் வெப்சைட்டை அப்பப்போ நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? எப்போ என்ன என்ன டேட்டு என்னன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இது பாருங்கள். ஃபர்தர் அடுத்தடுத்த வீடியோஸில் நம்ம என்னென்ன அடுத்தது பார்ப்போம். ஓகே, இன்டர்வியூக்கு என்ன பண்ணோம், என்ன எப்படி ப்ரிப்பேர் பண்ணோம், அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்க்கலாம். அண்ட் வந்து மோர் தென் இந்த இன்டர்வியூ போஸ்ட் லிஸ்ட்டில் வந்து நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து மோர் தென் 20 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நம்ம கிளியர் பண்ணியிருக்காங்க. அந்த யார் யார் கிளியர் பண்ணியிருக்காங்க, என்ன லிஸ்ட், அவங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம ப்ரொவைட் பண்ணுறோம். ஓகேங்களா? அடுத்தடுத்த வீடியோவில் ப்ரொவைட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஏன்னா இந்த மாதிரி எக்ஸாம் ரிசல்ட் வந்துருச்சுன்னா மோஸ்ட் ஆஃப் the institutes எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ 400 போஸ்ட் இருக்குன்னா மோர் தென் 200 எங்ககிட்ட தான் பாஸ் ஆனாங்க, மோர் தென் 300 நம்மகிட்ட தான் பாஸ் ஆனாங்கன்ற மாதிரிலாம் போடுவாங்க. ஓகேங்களா? பட் அவங்களாம் ப்ரூஃப் இல்லாமல் போடுவாங்க, நம்ம வித் ப்ரூஃபோட போடுவோம். ஓகேங்களா? இது வரலும் நாங்கள் செக் பண்ணதில் 20+ தாண்டி 23 சம்திங் இருக்குது. நான் எல்லா ப்ரூஃப் எல்லாருமே போடுறேன். ஓகேங்களா? அது உங்களுக்கு ஒரு கிளியர் கட்டான ஒரு ஐடியா தெரியும், கிடைக்கும். ஓகேங்களா? இப்போதைக்கு அடுத்து வந்து இன்டர்வியூ ஷெடியூலில் பொறுத்தவரையிலும் நம்ம கிட்ட படித்தவங்களுக்கு இன்டர்வியூ ப்ரோக்ராம் ஷெடியூல்ஸ் வந்து நம்ம பண்ணுறோம். ஓகேங்களா? அது என்னென்ன அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன், எப்படி எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், என்னென்னைக்கு என்னென்ன கிளாஸ் இருக்குது, என்னைக்கு உங்களுக்கு வந்து மார்க் இன்டர்வியூ இருக்குது, என்னைக்கு நீங்கள் ஆன்லைன்லேயே தான் போகும். கடைசியில் வந்து ஒரு 2 இன்டர்வியூ மார்க் இன்டர்வியூ மட்டும் வந்து நீங்கள் ஒரிஜினல் செட்டப்லேயே இங்கே ஒரு பிளேஸ் ரெடி பண்ணுறோம், அங்கே வந்து உங்களுக்கு நடக்கும். ஓகேங்களா? ஃபர்தர் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறோம். ஓகேங்களா? சரி, okay friends, keep preparing, all the best, thank you. வேறு ஒரு நல்ல அப்டேட்டில் பார்ப்போம். நான் இன்டர்வியூ போஸ்ட்டை பொறுத்தவரையிலும் இன்னும் நமக்கு கொஞ்சம் அட்லீஸ்ட் ஒரு 1 மந்த் ஆச்சு கேப் இருக்கும். ஓகேங்களா? அதனால் நீங்கள் உங்களோட ப்ரிப்பரேஷனை கண்டினியூ பண்ணிகிட்டே இருங்க. ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் வர குரூப் 4 இருக்குது, குரூப் 1 இருக்குது, குரூப் 2 இருக்குது. அந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருங்க. எழுத முடிஞ்சாச்சு. ஓகேங்களா? எழுதி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் வர்றது வர்றது அது செகண்டரி தான். ஓகேங்களா? அதனால் அதை ஒன்றே நம்பிக்கிட்டு அடுத்தடுத்த இருக்க எக்ஸாம்ஸை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்களா? இந்த வருஷம் கண்டிப்பாக வந்து நமக்கு group 1, group 2, group 4, forest இது நிறைய எக்ஸாம்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? ரிசல்ட் வருது வரல செகண்டரி, வந்துன்னா சந்தோஷம், வரலன்னா அப்போ ஃபீல் பண்ணி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அதனால நீங்கள் உங்களுக்கு ப்ரிப்பரேஷனாக விட்டுறாதீங்க, நீங்கள் படிச்சுட்டே இருங்க. இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணவங்க எல்லாருக்குமே எங்களோட vidhaigal study centre சார்பாக வாழ்த்துக்கள். ஃபர்தராக என்ன பண்ணணும், எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுன்றதை நம்ம ஃபர்தர் அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறோம். ஓகேங்களா? அண்ட் வந்து GROUP 2 MAINS classes 2024க்கான நிறைய பேர் டீட்டெயில்ஸ் கேட்டிருந்தீங்க. ஆஃப்டர் பொங்கல் வந்து உங்களுக்கு ஆரம்பிப்போம். ஓகேங்களா? மோஸ்ட்லி வந்து ஜனவரி 22 or 23 வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள், உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ப்ரொவைட் பண்ணுவாங்க. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.